எனக்கு நம்ம கையளிக்கப்பட்டது அப்படின்னு நினைக்கூடாது. இது எல்லாருக்குமானது. தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குமான வரலாற்று கடமை. அதைத்தான் தலைவர் பேசுறார் பாருங்க. சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து, பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்கிறார். நீங்க ஒதுங்கி நிற்கவே முடியாது. நைஜீரியாவுடைய நாட்டினுடைய நம்ம மண்ணு மாதிரியே தான் மீத்தேன் ஈத்தேன் நாடு நஞ்சாய் கொண்டிருக்கு, நாசமாய் கொண்டிருக்கு நிலம். அதுக்காக போராடுகிற கென்சரோ விவாங்கிற புரட்சியாளன் சொல்றான். அந்த அந்த மீத்தேன் ஈத்தேன் அந்த இதை எடுத்து அந்த இதை கையில ஒட்டிட்டு காட்டுறான். என் அன்பு மக்களை கூப்பிடுறான், தயவு செய்து நம் தாய் நிலத்தை காப்பாற்ற ஓடி வாருங்கள், இல்லை என்றால் நாம் கொல்லப்படுவோம், தப்பிச் செல்லக்கூட நமக்கு நிலமில்லை என்கிறார். அந்த நிலைக்கு தமிழ் சமூகம் சென்று விடக்கூடாது. உங்கள் மனச்சான்றுபடி நீங்கள் வீட்டில் போய் ஆழ்ந்து சிந்தியுங்கள். உங்கள் தாய்மொழி உங்களிடத்தில் இல்லை. நீங்கள் தாய்மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டீர்கள், பல ஆண்டுகளாகிவிட்டது. உங்களுக்கு தாய்மொழியை பேச வரவில்லை. ஆங்கிலம் கலவாமல் பிறமொழி கலவாமல் உங்களால் பேச முடியாது. உங்கள் மொழியை அழித்து விட்டீர்கள். உங்கள் கலை இலக்கிய பண்பாட்டை, உங்கள் மெய்யியல் கோட்பாட்டை இழந்து விட்டீர்கள். நீங்கள் கட்டிய கோயிலில் உங்கள் இறைவனிடத்திலே உங்கள் தாய்மொழியில் உங்களால் வழிபட முடியாது. அடிமைகள். உங்கள் பள்ளி கல்லூரிகளில் உங்கள் தாய்மொழியில் படிக்க முடியாது. கேடுகட்ட அடிமைகள். நீங்கள் ஒருவேளை தாய்மொழியில் படித்திருந்தால் உங்களுக்கு வேலை கிடையாது. கேடுகட்ட கேவலங்கட்ட அடிமைகள். மொழி சிதைந்து அழிந்தால், கலை இலக்கிய பண்பாடு மறைந்தால் ஒரு இனம் அழியும். முடிஞ்சிட்டு. முதலில் நீங்கள் மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டீர்கள். உங்கள் வழிபாட்டில், உங்கள் வழக்காடு மன்றத்தில், உங்கள் பள்ளி கல்லூரியில், உங்கள் ஆட்சி அதிகாரங்களில், உங்கள் பண்பாட்டில் எங்கும் உங்கள் தாய்மொழி இல்லை. உங்கள் நாட்டிலும் இல்லை, உங்கள் நாக்கிலும் இல்லை. முடிந்தது. பிறகு வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டீர்கள். வல்லபாய் பட்டேலை படிப்பீர்கள். உங்கள் தாத்தன் எங்கள் தாத்தன் வஉசி பற்றி படிக்க மாட்டீர்கள்.
உங்கள் வீரன் என்றாலே கட்டப்பொம்மன் தான் உங்களுக்கு பாட்டு. வீரத்துல கட்ட பொம்மை, சூரத்துல உமை தோர, ரோசத்துல தேசிங்கராஜா, 3 பேருமே தமிழன் கிடையாது. ஏன் வீரத்துல தீரன் சின்னமலை, சூரத்துல புலித்தவன், ஏன் இதுல சுந்தரலிங்கம், அழகுமுத்துக்கோணம், இதெல்லாம் ஏன் வரல? வராது. இன்னைக்கு ஒருத்தன் கேட்கிற மாதிரி அன்னைக்கு ஒருத்தன் செருப்பு கழட்டி அடிச்சு கேட்க ஆள் இல்ல. That's all your honour. இதான் நடந்தது. பாட்டு இருக்கு என்ன பாரு, சிட்டுக்குருவிங்கிற படம், அது ஒரு படத்துல என்னது? வரலாற்றில் இருந்து நீ புறக்கணிக்கப்பட்டாய், தாய்மொழியிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் வெளியேற்றப்பட்டு விட்ட பிறகு கடைசியாக உனக்கு இருந்தது உழைப்பு, அதிலிருந்து வெளியேற்றப்பட்டு பார் என்னென்ன சிக்கல் உனக்கு நடந்திருக்காது. நீ எதையுமே கவலைப்பட மாட்ட, நீ எதையுமே கவலைப்பட மாட்ட. அந்த கொரோனா காலத்துல ஒரு லாக்டவுனை போட்டிருந்தான், டாஸ்மார்க் மூடி இருந்தான் இருக்கு. திறந்த உடனே கடையில இடிச்சு புடிச்சு வாங்கிட்டு ஒருத்தர் சொர்க்கத்துக்கு வந்துட்டேங்கிறான். அல்ல அப்பா சாமி, என்னை ஒருத்தன் கேட்கிறான், அண்ணே இந்த சனத்தை வச்சுக்கிட்டு நம்ம விடுதலை அடைஞ்சிடலாமானே? என்னை பத்த அம்மா என்ன என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? கூட பிறந்துட்டோம், ஏதோ கத்திட்டாலும் செத்து போவோம், வேற என்ன பண்ண முடியும்? உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டீர்கள் நீங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு உளவியல் நோய் இருக்குது. ஆடு மாடு மேய்க்கிறது ஐயோ, கோழி வளர்க்குறது ஐயோ, வேளாண் மேய்ச்ச ஐயோ ஐயோ. அவர் சிங்கப்பூர்ல போய் ஏதோ பீடா கடை வச்சிருப்பாரு, அவருக்கு தொழில் அதிபர்னு பொண்ணு கொடுப்பான். இங்க 10 ஏக்கர் தோட்டம் வச்சு பண்ணையும் பார்ப்பான், அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். இது ஒரு பரதேசி கூட்டம், இது ஒரு பரதேசி கூட்டம். தேநீர் கடையில் போய் பால் கொஞ்சம் தூக்கலா விட்டு கொஞ்சம் டிக்கசன் ஒரு காஃபி, மாடு சிச்சி மாடு மாடு மேய்ப்பதை ஆடு மேய்க்கதை அவமானமாக பேசுகிறவர்களுக்கு நான் சொல்கிறேன், அவர்கள் எங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை அவமானப்படுத்துகிறார்கள், அவர்கள் எங்கள் நபிகள் நாயகத்தை இழிவாக பேசுகிறார்கள், அவர்கள் இயேசு கிறிஸ்துவை இழிவாக பேசுகிறார்கள். இன்னி பேச மாட்டான். உசரான்ல இவர் மாடு மேய்க்க போட்டுருவாரு, இவர் ஆடு மேய்க்க போட்டுருவாரு. டேய், எங்க மூதாதை மாயோன் கண்ணன் ஆடு மாடு மேய்ச்சிருக்காரா? நபிகள் நாயகம் மாடு மேய்த்திருக்கிறார், ஆடு மேய்த்திருக்கிறார். இயேசு ஆடு மேய்த்திருக்கிறார், மாடு மேய்த்திருக்கிறார். அப்ப இழிவாக பேசுகிறியா? கிளப்பி விட்டோம்னா செத்துருவோம், முடிஞ்சிடும்.
ஐயா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்றாருல, எனக்கு என்னமோ இந்த ஆடு மாடு மேய்ப்பதுக்கும் ஞானத்திற்கும் அது சம்பந்தம் இருக்குது. பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா மாடு மேய்ச்சிருக்கிறாரு, இயேசு மேய்ச்சிருக்காரு, நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்காரு, அதனால எல்லாரும் மேய்ங்க, அறிவு வளரட்டுன்றார். பைத்தியக்கார கூட்டம் ஒரு கூட்டங்கிறது. உழைக்கிறதுக்கு இங்கே சென்ட்ரிங் போறது இல்லை, கம்பி கட்டுறதுக்கு இங்கே சித்தாள் கொத்தனார் வேலை, எலக்ட்ரீஷியன் வேலை, மின் இணைப்பு அதெல்லாம் போறதில்லை. பீகார்காரன் வந்துடுவான். இவர் இதே வேலையை மலேசியாவில் போய் செய்வார், சிங்கப்பூர்ல செய்வார். இவனுக்கு ஒரு நோய், கக்கூஸ் கழுவுனாலும் கண்ணுக்கு தெரியாம கழுவிடுவோம். அரபு நாட்டில் போய் வெம்புழுதியில் சுடுமணல்ல ஒட்டகம் மேய்ப்போம். சொந்த நாட்டில் மாடு, மாடு அது படிக்காதவன் மேய்க்கிறது. படித்தவன் நாய் மேய்ச்சிக்கிட்டு தர்றேன், படிக்காதவன் எங்கால ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். என்ன இருக்கு? நீ வேணா வா, நீ வேணா வா, கடற்கரைக்கு வா, காலையில் ட்ராக் சூட்டை போட்டு டவுசரை போட்டு டிஷர்ட் போட்டு, this is then very nice dog, வா நீ வா வா. நான் விளையாட்டா சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா பேசுறேன். வா ஓயம், நீ வந்து பாரு, என்னோட வந்து பாரு. ரெண்டு பேர் ரெண்டு நாயை பிடிச்சிக்கிட்டு இங்கிலீஷ்லேயே பேசிட்டு போவான். இதுதான் படித்தவன் பிடுங்குற லட்சணம். ஆனா அவர் வீட்டில் போய் பால் குடிப்பார், அது எங்க ஆத்தாப்பு மாடு வளர்த்து அனுப்பணும். பரதேசி கூட்டம். எத்தனை பச்சை மட்டை வச்சு அடிக்கிறது ஏன்னா ஒன்றும் புரியுது. உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்ட பிறகு இப்ப என்ன, நிலம் ஆக்கிரமிக்கப்படுது, உன்னால தவிர்க்க முடியல. 1.5 கோடி பீகாரி வட இந்தியன் ஏறிட்டான். 1.5 கோடி. ஒரு ஆளு மாசம் 10,000 சம்பளம் வைப்போம். ஒரு ஆளுக்கு மாசம் 10,000. 1.5 கோடி பேருக்கு எவ்வளவு வருது? எத்தனை லட்சம் கோடி உனக்கு ஒரு நாளைக்கு அவன் வந்து ஒரு மாசத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கான் பாரு உன் செலவாணி. நீ எல்லாத்தையும் விட்ட, உன்னுடைய பாரம்பரிய இசைக்கருவியை தொலைச்ச. நாயனம் தமிழ் உயிரை உருக்குற இசையை நொடிக்கு நொடி வாசிப்பான் அந்த நாதஸ்வரத்துல நம்ம ஆளு. சிங்கார வேலனை தேவா பாட்டை ஒரு தடவை கேட்டுப்பாரு, அதோட செத்து கூட போகலாம், செத்து போலாம். நீ அந்த பாட்டை கேட்டே மரணிச்சு போகலாம். அவ்வளவு அருமையான இசை உன் முன்னோர்கள் கண்டுபிடித்தது. அதை விட்டு காடுகளில் விலங்க விரட்டுறதுக்கு வச்சிருந்தான் கேரளால மலையாளி சண்டை மேல வச்சுட்டு அங்க டக்கட டக்க டக்கட டங்க டக்க, உன் இசை செத்து போச்சு. 1000 கோடிக்கு மேல ஆண்டு ஒன்றுக்கு போகுது உன் பொருளாதாரம். பைத்தியக்கார கூட்டமே. ஒரு டீ 8 ரூபா, ஒரு தேநீர் விலை, சில இடங்களில் 10 ரூபா. ஒரு ஆள் 8 டீ 6 டீ 7 தேநீர் குடிக்கிறான். சாதாரண ஒரு சந்துக்குள்ள ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு 1000 தேநீர். எவ்வளவு பொருளாதாரம் போகுது? எங்க இருக்கு பொருளாதாரம் தெரியாம கருமம் பிடிச்சவங்க எத்தனை ஆண்டுகளா பேசுறது. உழைப்பிலிருந்து வெளியேறிடுறது, ஒரு வேலையும் செய்யறது இல்லை.